வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் வல்லாரை கீரை. அது பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள்: வல்லாரை கீரை, வெங்காயம், பாசிப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, நல்ல எண்ணெய், உப்பு. இப்போ பார்க்க போகலாமா? இதை பொடியாக நறுக்கிக்கிட்டு வரேன். பொடியாக நறுக்கி நல்லா கழுவி கொண்டு வந்து வச்சுருக்கேன். 2 தண்ணி 3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். கழுவி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இது கீரை செய்ய போகிறேன். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றி இதில் வந்து காஞ்ச மிளகா 3 வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் போடுறேன். மிளகா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் சீரகம் போடுறேன். இதுலையே வெங்காயம் ஒரு 10 கிராம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 10 கிராம் பாசி பருப்பு. இதில் கழுவி வச்சிருக்கிற கீரையை, வல்லாரை கீரையை அதில் போடுறேன். கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துடணும். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன் கீரை எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ருசியாக நல்லா இருக்குது. லேசாக கசந்த மாதிரி இருக்கும், அதுக்காக பயந்துடாதீங்க. இது வந்து வல்லாரை கீரை. இது எதுக்கு நல்லது அப்படின்னா, நம்ம வந்து ஞாபக சக்தியை நிறைய அதிகரிக்கும். ஏதாவது ஒரு பொருள் வச்சுட்டு காணும் காணுன்னு தேடுவோம். அந்த அந்த தேடல் இல்லாமல் இதுக்கு வந்து ரொம்ப ஞாபக சக்தி நமக்கு அதிகரிக்கும்.
இன்றைக்கு நீங்கள் பார்த்தது கிராமத்து சமையலில் வல்லாரை கீரையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த வல்லாரை கீரை ரொம்ப அருமையான ஒரு வைத்தியம். இது எங்கே எந்த மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தது வல்லாரை கீரையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான சமையலோட உங்களை அனைவரையும் இந்த சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.